ArasiyalVengayam சார்பாக நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பசுனக்கி is back அப்படின்ற மாதிரி பசுனக்கி ரஞ்சித் வந்து கான்ட்ரவர்சியலான பேச்சு பேசியிருக்காப்ல. எதுக்காக அது மாதிரி பேசுறாரு அப்படின்னா, அந்த கவுண்டம்பாளையங்கிற சீரியல் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு போல. இந்த மாதிரி ஏதாவது கான்ட்ரவர்சியலாக பேசி வச்சோம்னா அந்த சீரியலை இன்னும் 4 பேர் வந்து பார்த்தாங்கன்னா நமக்கு அதுலேருந்து எதையாவது துட்டு கிடைக்கும் அப்படிங்கிற பேரில் இந்த பசுனக்கி இப்படியெல்லாம் பேசி சுற்றிக்கிட்டு இருக்கு. என்ன பேசியிருக்கு இந்த பசுனக்கி அப்படின்னா, ஆணவ கொலைகள்லாம் வந்து தவறு கிடையாது, அது ஒரு அக்கறையின் பேர்ல தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உலகமாக விளக்கத்தை கொடுத்துருக்கு இந்த வெண்ண வெட்டி.
ஆணவ படுகொலைங்கிறது இப்போ எப்படி சொல்கிறதுனா, இப்போ நான் இந்த படத்தில் சொல்லியிருக்கேன், அது தீர்வாக தான் சொல்லியிருக்கேன். ஸோ என்னென்னா, இப்போ எல்லாருமே ஒரு சாயம் பூசுதல், இப்போ நேரடி தாக்குதலோ நேராக ஒரு விஷயம் நடக்கும்போதோ ஒரு காதல் நடக்கும்போதோ பெத்த அம்மா அப்பாவுக்கு தாங்க அவங்க வழி தெரியும் சார். நான் திரும்ப திரும்ப அதுதான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சாதாரண உங்கள் பைக் ஒருத்தன் திருடிட்டு போயிட்டேன்னா உடனே போய் அடிக்கிறது இல்லையா? நான் பேசுறது உங்களுக்கு புரியும். உடனே அந்த கோவத்தில் போய் யாரா என் பைக் எடுத்தவன், ஒரு செருப்பு காணாமல் போச்சுன்னா கூட எங்கடா இங்கே ஒரு செருப்பு வச்சிருந்தேன் அப்படின்னு கோவப்படுறோம். தன் வாழ்க்கையே தன் பிள்ளை தானே சாமி, அவங்களுடைய சுவாசம் எல்லாமே அந்த குழந்தை தானே. அப்போ அந்த குழந்தையோட எதிர்காலத்துக்கு ஏதாவது ஆகிற மாதிரியோ அந்த குழந்தையுடைய வாழ்க்கை பாதிக்கிற மாதிரியோ இருக்கும் பொழுது பெற்றோர்கள் இருக்கக்கூடிய அந்த கோபமும் இதுவும் அக்கறையினால தான் வர்றது தான். அது வன்முறை அல்ல, அது ஒரு கலவரம் அல்ல. எது நடந்தாலும் நல்லதோ கெட்டதோ இது எல்லாமே அக்கறையின் காரணமாக நடக்கிறது தான் கண்ணா.
நாம என்ன நினைச்சிட்டு இருந்தோம் இது நாள் வரைக்கும், பைத்தியங்க, அரமெண்டலுங்க, புத்தி சுவாதீனம் இல்லாதவனுங்க, ஜாதி வெறி மூளைக்கு ஏறி போறவங்க, உலக மாற்றத்தை உணராத தற்குறிங்க தான் ஆணவ கொலைகள் பண்ணும், அரசியல் உள்நோக்கம் கொண்டதாக தான் இந்த ஆணவ கொலைகள் இருக்கு. சில கட்சிகள், ஜாதி கட்சிகள், ஜாதி சங்கங்கள் அவங்களோட சுயலாபத்துக்காக தூண்டிவிட்டு, இல்ல சில சமயங்கள்ல அவங்களே அந்த படுகொலைகளை செஞ்சு அதுக்கான பின்புலமா இருக்காங்க அப்படின்னு தான் நாம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இந்த தற்குறி பசுனைக்கு ரஞ்சித் சொல்லும் போதுதான் நமக்கு தெரியுது, ஆணவ கொலைங்கிறது இப்படியெல்லாம் இல்லைங்க, நீங்க தப்பா நினைச்சு போட்டீங்க, அது வந்து அக்கறையில நடக்கிறதுங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காப்புல. அப்போ இந்த உடுமலைப்பேட்டை சங்கரை காதலிச்ச அந்த சங்கரை கொன்னது கூட அக்கறையினாலதான் போலது. இளவரசன் திவ்யா கேஸ்ல இளவரசன் படுகொலை செய்யப்பட்டதும் கூட அக்கறையினாலதான் போலது. இந்த பொள்ளாச்சியில 200 பொண்ணுங்களை, சின்ன பொண்ணுங்களை கூட்டு போய் கம்பை வச்சு அடிச்சு மிரட்டி அண்ணா விட்டுருங்க அண்ணா விட்டுருங்க அண்ணான்னு கெஞ்சினா கூட அவங்க ட்ரெஸ் எல்லாம் கழட்ட வச்சு வீடியோ எடுத்து மிரட்டிக்கிட்டு இருந்தானுங்க பாரு, அவனுங்களை வேட்டையாடினானுங்க பாரு, அவனுங்க பண்ணது கூட அவங்க மேல எல்லாம் உள்ள அக்கறைனாலதான் போலுது. அதுக்கப்புறம் சமீபத்துல சென்னையில கூட சர்மிளாங்கிற பெண் வந்து காதலிச்சு திருமணம் பண்ணாங்க, சாதி மறுப்பு திருமணம் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த பெண்ணோட கணவரை வெட்டி படுகொலை செய்யப்பட்டதும் கூட அக்கறையினாலதான் போலுது. அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிறதுனால அந்த பெண்ணும் தன்னைத்தானே தற்கொலை செஞ்சுட்டு செத்ததும் கூட அக்கறைனாலதான் போலுது. இவ்வளோ மூளையை வச்சுக்கிட்டு தான் சீரியல் நடிச்சுக்கிட்டு இருக்கியானே நீ.
நீ இனிமே நீ தொடர்ந்து படம் எடு. இவ்வளோ அறிவாளி எல்லாம் சீரியல் இருந்தாக்கா சுருங்கி போயிடுவேனே. நீ பெரிய ஸ்கிரீன்ல வரணும், நீ சின்ன ஸ்கிரீன்ல வரக்கூடாது. என்ன அறிவு? அக்கறையால் ஆணவ படுகொலை. இனிமே ஆணவ படுகொலை அப்படிங்கிறத மாத்திட்டு அக்கறை படுகொலை அப்படின்னு மாத்திருங்க. எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க. யாருக்காவது அது அந்த அந்த செய்தியை கேட்கும்போது யாருக்காவது கோபம் வருமா? ஆதங்கம் வருமா? இன்னும் இந்த சமூகம் இப்படி நாசமா போய்கிட்டு இருக்கேன்னு வருமா? இவங்களை திருத்தணுன்ற அக்கறை வருமா? ஒண்ணு வர அக்கறை படுகொலைன்னு வச்சிட்டாலே போதும். ஏதோ ஒருத்தர் யாரோ மேல உள்ள அக்கறால ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்கான் போல, சமூகம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அக்கறையா இருக்கிறது நல்லதுதான் போல அப்படின்னு அவங்க கடந்து போயிடுவாங்கல்லண்ணே. பைக் காணாம போயிட்டா நீங்க உடனே திருடினவனை பார்த்து உடனே ஓடி போய் அடிக்க மாட்டீங்களா? உங்க செருப்பை எவனா திருடினா திருடும் போது பார்த்துட்டா ஓடி போய் அவனை ரெண்டு அடி அடிக்க மாட்டீங்களா? அந்த மாதிரி தாங்க ஆணவ கொலைங்கிறதும். ஏன்னா இப்போ பொண்ணு ரோட்ல போயிட்டு இருக்கும்போது இல்லை எங்கேயாச்சும் வீட்டில் இருக்கும்போது போயிட்டு பொண்ணு மூஞ்சில மயக்கம் வந்து அடிச்சு கோணிப்பையில கட்டி சினிமாவில் கட்டுற மாதிரி கோணிப்பையில கட்டி தூக்கிட்டு போய் அவங்க வீட்டில் வச்சுக்கிறாங்க பாரு, திருடிட்டு போயிடுறாங்க பாரு. இப்போ பொண்ணை வந்து திருடிட்டு போயிடுறாங்க பாரு. இப்போ பைக்கை திருடுற மாதிரி செருப்பு திருடுற மாதிரி இந்த செருப்பு பசனக்கிக்கு செருப்பை விட்டா வேற உதாரணமே கிடையாது. இந்த விஷயம் ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகி பேட்டி கொடுத்த வரைக்கும் எல்லா பேட்டிலையும் தவறாம பொண்ணுங்களை செருப்பு செருப்பு செருப்புன்னு தான் இவன் உதாரணம் காட்டிக்கிட்டு இருக்கான். இவன் இந்த மைராண்டிக்கெல்லாம் என்ன மரியாதை வேண்டி கிடக்கு நமக்கு. நாமளும் எவ்வளோ மரியாதையோட பேசணும்னு தான் முயற்சி பண்றோம். தொடர்ந்து பெண்களை செருப்போடவே ஒப்பிடுறான், ஒரு பொருளாவே மதிப்பிடுறான். படம் பார்த்துட்டு வந்து ரிவ்யூ சொல்றான் ஒருத்தர் தற்குறி. என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த படம் வந்துங்க சூப்பரா எடுத்திருக்காருங்க, குடும்பங்கள் கொண்டாட வேண்டிய படங்க, சாதியை பத்தி எல்லாம் பேசலுங்க, சாதியை பத்தி எல்லாம் பேசலுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாதியை பத்தி பேசல. ஆனா அவங்க திருந்தணும், அவங்க திருந்தல நாங்க வந்து போர்வாளை எடுப்போம், போர்வாளை எடுப்பாரா இவரு?
எல்லா சமுதாயத்து மக்களும்
ஜாதியும் கிடையாது,
ஆ.
வந்து பார்க்கலாம்.
எல்லாம் சமம். யாரையும் ஏமாத்தக்கூடாது. நாடக காதல் யாரும் இது பண்ண காதல்னு சொல்லி யாரும் விளையாடக்கூடாதுங்கிற நல்ல ஒரு படங்க.
ஆனா ஜாதி படங்கிறாங்க, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அப்படின்னா ஒண்ணும் இல்ல.
ஜாதி படம் பாக்குறத பொறுத்து இருக்குதுங்க.
ஜாதி படம்லாம் இல்ல, எந்த இடத்துலயுமே ஜாதி வந்து யூஸ் பண்ணவே இல்லை.
ஆ.
அவங்க பண்றதுக்கு அவங்க பண்றாங்க, அதை எடுத்து காட்டிட்டாரு, அதெல்லாம் உண்மை.
அப்படிங்களா?
அவங்க பாக்கலாம் கண்டிப்பா.
குடும்பமா வந்து பார்க்கலாங்களா?
கண்டிப்பா பார்க்கலாம்.
அவங்க இப்படி பண்ணக்கூடாதுங்கிற ஒரு இது எடுத்து கொடுத்துருக்காரு.
ம்.
எந்த இடத்துலயுமே ஆனா ஜாதி மட்டும் குறிக்கவே இல்லை.
அப்படிங்களா?
ஒரு
எல்லா சமுதாய மக்களும் வந்து
அவங்க
ஃபேமிலி படம் தான்.
பார்க்கலாம், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
பண்ணதுக்கு இவங்க வந்து எடுத்து காட்டிருக்காங்க, வேற ஒண்ணும் இல்ல.
அப்படிங்களா?
பொண்ணுங்க
திருந்தியாதான் ஆகணும்.
ஆ.
திருந்தல அப்படின்னா எங்க போர் வாளுங்களை நாங்க என்ன பண்ணணும் அவரு எடுத்து காட்டிட்டாரு.
ஆ.
நாங்க என்ன பண்ணணும்னு இனிமேல் அவர் சொல்லுவாரு.
ஓகே.
இது 100% வந்து பொண்ணுங்க பார்க்கக்கூடிய படம் தான் இந்த படம்.
அடுத்த நாங்க தான். அப்புறம் நாங்க போர் வாள் எடுத்தா அப்புறம் நடக்கிறது வேற, நாங்க புரியும்.
பொண்ணுங்க வந்து எல்லாமே பார்க்கலாம்.
சாதி படம் இல்லை, எல்லாரும் குடும்பத்தோட வந்து பார்க்கலாம், பெண்கள் முக்கியமா பார்க்கணும். சாதி படம் இல்லை, ஆனா அவங்க திருந்தணும், அவங்க திருந்தணும். ஏண்டா சாதி படம் இல்லாம அவங்க யாரா திருந்தணும்? அவங்க திருந்தல அப்படின்னா இவர் போர்வாளை எடுப்பாராம். இவர் அப்படியே போர் வீரர், தினந்தோறும் எல்லையில போயிட்டு இந்திய ராணுவத்துல சேர்ந்து துப்பாக்கியெல்லாம் வேணாம், நாங்க சத்திரிய வம்சம், நாங்க வன்னிய வம்சம், வீர வன்னிய குல சத்திரியர், நெருப்பிலிருந்தே பிறந்தவங்கடா நாங்க, எங்களுக்கு துப்பாக்கி புல்லட் எல்லாம் எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பண்ணாது, எங்க உடம்ப துப்பாக்கி புல்லட்ல தான் நாங்க தினம் குளிச்சுக்கிட்டு இருக்கோம், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். வாள் எடு, அதுதான் எங்களோட பரம்பரை சொத்து. வாளை எடுத்தோம்னா, போர் வாளை எடுத்தோம்னா எல்லாம் எதிரி நாட்டு படையெல்லாம் நடுநடுங்கி போயிடும்.
அப்படிங்கிற அளவுக்கு பேசிட்டு இருக்காரு. இவரை கூட்டு போய் நம்ம ஒலிம்பிக்ல விட்டோம்னு வச்சுங்க, இந்த கத்தி சண்டை போடுவாங்களே அதுல கோல்டு மெடல் ஒண்ணு வாங்கிட்டு வர மாட்டாரு, வாங்கி லாரியில கொட்டி லோட் பண்ணி எடுத்துட்டு வருவாப்புல இவரு. அவ்வளோ இந்த மாதிரியான சமூக தாக்கத்தை இந்த பசுனைக்கு தற்குறி மாதிரியான பயலுக எடுக்கிற படம் இந்த சமூகத்துல ஏற்படுத்துது அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. சாதி வெறி தான் அந்த படம் ஊட்டுதுங்கிறதே தெரியாம, சாதி இல்லை அதை பொதுவெளியில சொல்றதை கூட அவங்க மனநிலை எப்படி இருக்கு பாருங்க. சாதி இல்லை, சாதியை கற்பிக்கல, ஜாதிங்கிற வார்த்தை கூட அந்த படத்துல வரல, ஆனா அவங்க திருந்தணும் அப்படிங்கிற மாதிரி சாதி எந்த மாதிரியான உளவியல் தாக்குதலை பண்ணுது அப்படிங்கிறத பாருங்க. இந்த ஜாதியில இருக்கிற பிரச்சனையே இதுதான். ஜாதிங்கிறத வார்த்தையை பயன்படுத்தினாதான் அது ஜாதி அப்படிங்கிற மனநிலையில வாழ்ற கூட்டமா நம்ம மாறி போயிருக்கோம். அவன் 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 வன்முறையை கற்பிக்கிறான், ஒடுக்குமுறையை கற்பிக்கிறான், சமத்துவத்துக்கு எதிரான பெண்களை சமமா சிந்திக்காத எண்ணத்தை கற்பிக்கிறான் அப்படிங்கிற எந்த சிந்தனையுமே இவனுங்களுக்கு வரல பாருங்க. அவங்க திருந்தணும், இல்லைன்னா நாங்க போர் வாள் எடுப்போம். அப்ப இதுக்கு பேர் என்ன மயிர்? அது அது ஜாதி இல்லாம வேற என்னது அது? என்ன மாதிரியான சமூகத்தை உண்டாக்க இந்த மாதிரி தற்குறி பசனக்கு நாயங்கெல்லாம் படம் எடுத்துட்டு சுத்துது. இவன்லாம் பெருமையா வெக்கமே இல்லாம கூச்சமே இல்லாம குற்ற உணர்ச்சியே இல்லாம பேட்டி கொடுத்துட்டு சுத்திட்டு இருக்கான்னு பாருங்க. தொடர்ந்து இந்த மாதிரி தற்குறிகளை ஜாதி வெறியன்களை அம்பலப்படுத்துவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.